Assam முதல்வர் ஹிமந்த பிஸ்வாச சர்மா முஸ்லிம்களை நோக்கி துப்பாக்கியால் சுடுவது போல வீடியோ வெளியான விவகாரத்தில் அம்மாநில பாஜக மீது காங்கிரஸ் போலீசில் புகார் அளித்துள்ளது. வடகிழக்கு மாநிலமான அஸ்ஸாமில் முதல்வர் ஹிமந்த பிஸ்வாச சர்மா தலைமையில் பாஜக ஆட்சி நடக்கிறது. இங்கு மொத்தமுள்ள நூத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தொகுதிகளுக்கு வரும் ஏப்ரலில் தமிழகத்துடன் சேர்ந்து தேர்தல் நடக்கிறது. இதில் ஆளும் பாஜக எதிர்க்கட்சியான காங்கிரஸ் இடையே பலத்த போட்டி நிலவுகிறது. காங்கிரஸில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்து முதல்வரான ஹிமந்த பிஸ்வாச சர்மா நம் அண்டை நாடான வங்கதேசத்தில் இருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறார். மேலும் அஸ்ஸாமின் காங்கிரசின் முகமாக அறியப்படும் அக்கட்சி எம்பியும் லோக்சபா எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான கௌரவ் கோகோய்க்கு பாகிஸ்தானுடன் தொடர்பு இருப்பதாகவும் குற்றம் சாட்டி வருகிறார். கடந்த ஏழில் முஸ்லிம்களை நோக்கி முதல்வர் ஹிமந்த பிஸ்வாச சர்மா துப்பாக்கியால் சுடுவது போன்ற வீடியோவை எக்ஸ் சமூக வலைதளத்தில் அஸ்ஸாம் பாஜக வெளியிட்டது. இதற்கு காங்கிரஸ் உட்பட அனைத்து தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இனப்படுகொலையை முதல்வர் ஹிமந்த பிஸ்வாச சர்மா தூண்டுவதாக கௌரவ் கோகோய் குற்றம் சாட்டினார். பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் கடும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து சர்ச்சைக்குரிய வீடியோவை அசாம் பாஜக நீக்கியது. இது குறித்து கருத்து தெரிவித்த முதல்வர் ஹிமந்த பிஸ்வாச சர்மா, வீடியோ பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, வழக்கு தொடர்ந்தால் என்னை கைது செய்யுங்கள், சிறைக்கு செல்லவும் தயார், வங்கதேச ஊடுருவல்காரர்களுக்கு நான் எப்போதும் எதிரானவன் தான், அதில் என்றும் உறுதியாக இருப்பேன் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சர்ச்சைக்குரிய வீடியோ விவகாரத்தில் அசாம் பாஜக மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சிபாமணி போரா, திகந்தா பர்மன் ஆகியோர் குவஹாத்தியில் உள்ள திஸ்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்துள்ளனர்.
ने सर आपके ऊपर में केस दिया है।
कहाँ
ओवैसी ने एक आपके ऊपर में
कहाँ केस दिया है भाई? चलो जेल जाने के लिए तैयार रहूंगा, क्या करूंगा?
आसिफुद्दीन ओवैसी जो है उन्होंने एक सर कंप्लेन लॉन्च किया आपके ऊपर में वायलेंट वीडियो का लेकर मैसेंजर।
कहाँ क्या क्या मैं कोई वीडियो वीडियो का बारे में नहीं जानता हूं, और अगर मेरे बुरे ऊपर केस दिया है तो अरेस्ट कर लो, क्या क्या आपत्ति है? मेरा कोई आपत्ति नहीं है, लेकिन अपना बातों में मैं हमेशा कायम रखूंगा। बांग्लादेशी का घुसपैठियों का हम खिलाफ है और खिलाफ रहेगा।
सर गौरव।